இனிமே இந்த மாதிரி பணக்காரங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கோ. அதை விட்டுட்டு தேவையில்லாம விக்ரம நம்புறேன், அந்த நந்தகுமாரை நம்புறேன்னு சொல்லிட்டு இருந்தேன்னா உன் வாழ்க்கை நல்லாவே இருக்காது. நான் சொல்றதை கேட்டு புரிஞ்சு நடந்துக்கோ என்று மனசாட்சியே இல்லாமல் ரேணுகா பேச சுரபிக்கு அவளது அம்மாவின் மேல் அளவில்லாத கோபம் வந்தது. சீ, என்ன மனுஷி இவங்க! ஆரம்பத்துல நந்தகுமார் தான் பணம் இன்வெஸ்ட் பண்றாருன்னு தெரிஞ்சதும் அவரை கடவுளா நினைச்சாங்க. இப்ப அவருக்கு ஏதோ ஒரு ஆபத்து நடந்திருக்கவும் அதை தெரிஞ்சுக்கிட்டு இவன் பணத்தை கொண்டு வந்து கொடுக்கவும் இப்போ இவன் பக்கம் சாஞ்சிட்டாங்க. பணம் யார் கொடுக்கறாங்களோ அவன் பக்கம் சாஞ்சிடுவாங்களா? எனக்கு இதை நினைக்கவே அருவருப்பா இருக்கு என்று தன் தாயை வெறுக்க ஆரம்பித்தாள் சுரபி. விக்ரம், இவங்க கிட்ட எல்லாம் பேசினா நமக்கு தான் டைம் வேஸ்ட். நீ கிளம்பி என்னோட ரூமுக்கு வா, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் என்று சொல்லி தனது அம்மாவின் வார்த்தைகள் எதையும் காதில் வாங்காதவாறு அங்கே இருந்து கிளம்பி மேலே சென்றாள். விக்ரமும் அவள் பின்னால் எழுந்து செல்ல போக அப்பொழுது ரேணுகாவின் குரல் சுரபியை தடுத்தது. இங்க பாரு சுரபி, நான் சொன்னதையெல்லாம் உனக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இனிமே உன் வாழ்க்கையில இவன் வரவே கூடாதுன்னு சொல்லி அனுப்பிவிடு என்று சொன்னவளின் பார்வை தன் கையில் இருந்த பணக்கட்டு மீதேதான் இருந்தது. சரவணன் அங்கு நடக்கும் எதையும் கண்டுகொள்ளாது பணத்தை எண்ணுவதிலேயே அதிக அளவு ஆர்வமாக இருந்தான். ச்சே, இவங்க ரெண்டு பேரையும் திருத்தவே முடியாது என்று தனக்குத்தானே சொல்லியவள் விக்ரமின் கையை பிடித்து இழுத்தவாறு உள்ளே சென்றாள். அவர்கள் அங்கிருந்து பால்கனியில் வந்து அமர்ந்தனர். இங்க பாரு விக்ரம், அம்மா பேசுறாங்கன்னுலாம் நீ எதையும் மனசுல வச்சுக்காத. அவங்கள பத்தி தான் உனக்கு நல்லாவே தெரியுமே, அவங்க வாழ்க்கையில அவங்களுக்கு பணம் தான் முக்கியம் என்று அவள் மிகவும் கவலையான குரலில் சொல்ல, ஆட நீ நான் டென்ஷன் ஆகிடுவேன்னு நினைச்சு நீ எதுவுமே கவலைப்படாத. ஆக்சுவலி மாமியார் பேசின எதுவுமே என் காதுல விழல என்று சொல்லி அவளை பார்த்து கண்ணடித்தவன் அவளிடம், ஏன் தெரியுமா என்று அவன் குறும்பாக கேட்க, ஏன் என்று அவளும் கேள்வியாக அவனை பார்த்தாள். உன்னை பார்த்த பின்னாடி உன் அழகுல மயங்கி போன என்னோட கவனம் முழுக்க உன் பக்கம்தான் இருந்துச்சு. மாமியார் பேசுனது எனக்கு எதுவுமே காதுல விழுகல என்று அவன் சிரித்து கொண்டே சொல்ல, அதை கேட்டவள் உன்ன என்று சொல்லி செல்லமாக அவனது நெஞ்சில் அடித்தாள். அதன் பின் ஏதோ நினைவுக்கு வந்தவளாக, ஆமா விக்ரம், இன்னைக்கு அந்த ஜேம்ஸ் என்னை மீட் பண்ண வந்தான். அவன் உன்னை அட்டாக் பண்ணதா சொன்னான், உனக்கு ஏதாவது ஆச்சா என்று அவள் மிகவும் பதட்டமாக கேட்க, அவளது அந்த அக்கறையான வார்த்தை விக்ரமிற்கு மிகவும் பிடித்திருந்தது. சிரித்துக்கொண்டே அவளது கரங்களை பற்றியவன், <laughs> இங்க பாரு பேபி, என்னெல்லாம் அவங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது. எனக்கு ஒண்ணும் இல்ல, நீ என்ன நினைச்சி கவலைப்படாத என்று அவன் சொல்ல, நீ உண்மைதானே சொல்ற விக்ரம், உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லல, எப்பவுமே கேர்ஃபுல்லா இரு சரியா? ஆமா, நந்தகுமார் இப்ப எப்படி இருக்காரு? அவரு ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறதா அவன் சொன்னான், நிஜமாவா என்று அவள் கேட்க, ஆமா, அவருக்கு ரெண்டு புல்லட் நெஞ்சுக்குள்ள இறங்கியிருக்கு. ஆனா இப்ப எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இன்னும் ரெண்டு மாசம் ரெஸ்ட் இருந்தா போதும், அதுக்கப்புறம் அவரும் நார்மல் ஆயிடுவாரு. நீ இதை பத்தி எல்லாம் கவலைப்படாத, எங்களை பத்தி நீ கவலைப்படாத. அப்புறம் புருஷோத்தமன் கம்பெனியை யாரு நெக்ஸ்ட் லெவலுக்கு எடுத்துட்டு போறது மேடம் என்று அவள் கன்னத்தை செல்லமாக கிள்ளியவாறு அவன் கேட்க, எனக்கு அதை பத்தின டென்ஷன் இப்ப இல்லை விக்ரம், என்னால் அதை ஈஸியா மேனேஜ் பண்ண முடியும் அப்படின்ற நம்பிக்கை எனக்குள்ள வந்துருச்சு என்று அவள் சொல்ல, பாருடா என்னோட பேபிக்கு எந்த அளவுக்கு தைரியம்னு என்று அவன் கேட்டான். என்னோட இந்த மாற்றத்துக்கெல்லாம் காரணமே நீதான் விக்ரம். எனக்குள்ள இந்த அளவுக்கு பாசிட்டிவான வைபையும் தைரியத்தையும் கொண்டு வந்தது நீ ஒருத்தந்தான் என்று அவள் தனது கண்களை மெல்ல சிமிட்டியவாறு சிரித்து கொண்டே சொல்ல, மேடம் நீங்க தான் என்னோட லைஃப்ல வந்து நிறைய சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்கீங்க. அதெல்லாம் நான் சொல்லணும்னா லிஸ்ட் ரொம்ப பெருசு. அதை பத்தி பேசியே இப்ப உன் கூட இருக்கிற டைமை நான் போர் அடிக்க விரும்பல என்று சொல்லி அவன் சிரிக்க, அவனுக்கு எதிராக அமர்ந்திருந்தவள் மெதுவாக சிரித்துக்கொண்டே அவன் அருகில் வந்து அமர்ந்து அவன் கைகளை இறுக்கமாக பற்றி அவன் தோளில் சாய்ந்து கொண்டாள். அவளின் இந்த திடீர் செய்முறை விக்ரமிற்கு மிகவும் பிடித்திருந்தது. வானின் உச்சியில் மேகங்களுக்கு நடுவே நிலவருகில் பறப்பது போல் உணர்ந்தான். என்ன பேபி, மாமாவை நினைச்சு ரொம்ப பயந்துட்டியா? உங்ககிட்ட நிறைய சேஞ்சஸ் தெரியுது என்று அவன் கேட்க, அவனை நிமிர்ந்து பார்த்து வாயில் விரல் வைத்து எதுவும் பேசாதே என்று சொன்னவள் சில நொடிகள் அவன் கண்களையே கண்ணிமைக்காது பார்த்து கொண்டு மீண்டும் அவன் தோள் மீது சாய்ந்து கொண்டாள். இப்பொழுது சுரபியின் மனதிற்குள் இருந்த டென்ஷனுக்கும் வலிகளுக்கும் விக்ரமின் இந்த அரவணைப்பு அவளுக்கு தேவையாக இருந்தது. எதுவும் பேசாது அவள் அமர்ந்திருக்க, விக்ரமும் எதுவும் பேசாது அவள் கரங்களை பற்றியவாறு வானில் தெரிந்த நிலவையும் நட்சத்திரத்தையும் ரசித்துக் கொண்டிருந்தான். தனது பல நாள் ஆசைகளில் ஒன்று இன்று நிறைவேறியதைப் போல் உணர்ந்தான். இந்த நாளின் நினைவாக வானில் தெரிந்த நட்சத்திரம் நிலவும் அவர்களது அந்த தருணத்தை இன்னும் அழகாக மாற்றியது. அதன் பின் நீண்ட நேரம் ஆனதை உணர்ந்தவள் விக்ரமை சாப்பிடுவதற்காக அழைத்தாள். ரொம்ப டைம் ஆயிடுச்சு, வா கீழே போய் சாப்பிடலாம் என்று சொல்ல, பேபி சாப்பிட்றது அப்புறம் இருக்கட்டும், நீ எந்த ஒரு ஒர்க் பத்தியும் டென்ஷன் ஆகக்கூடாது. ஏதாவது பிரச்சனைனா எனக்கு கால் பண்ணு, நான் கூடிய சீக்கிரமே இங்க கண்டிப்பா வந்துருவேன். கொஞ்ச நாளைக்கு நீ வீட்டுக்குள்ள இரு, வீட்டை விட்டு வெளியே போகாத என்று சொன்னவன் செல்வராகவனை அழைத்து, தாத்தா நீங்க கொஞ்ச நாளைக்கு சுரபி எங்கேயும் வெளியே போகாம பாத்துக்கோங்க, வீட்டுக்குள்ள யார் வந்தாலும் சுரபிக்கு எந்த ஒரு ஆபத்தும் வரக்கூடாது என்று அவரிடம் சொன்னான் விக்ரம்.
ஓகே தம்பி, நீங்க சொன்ன மாதிரியே நான் பாத்துக்கிறேன். நீ பத்திரமா இரு.
என்று அக்கறையாக சொல்லி அவர் சிரிக்க அவனும் பதிலுக்கு புன்னகைத்துவிட்டு அங்கிருந்து கிளம்பினான். அப்பொழுது ராக்கெட் ராஜாவின் ரோல்ஸ் ராய்ஸ் கார் அவனுக்காக காத்து கொண்டிருக்க, அதற்கு பின்னாலேயே பிங்க் நிறத்தில் இருக்கும் கார் ஒன்று வெயிட் செய்து கொண்டிருந்தது. விக்ரமை பார்த்தவுடன் அதிலிருந்து வேகமாக இறங்கி வந்த சௌந்தர்யா அவனை நோக்கி ஓடி வந்து, விக்ரம், நான் உனக்காக தான் ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
என்று சொன்னாள். என்னது, எனக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கியா? நீ எதுக்காக சௌந்தர்யா எனக்காக வெயிட் பண்ணணும் என்று ஒன்றும் புரியாமல் கேட்டான் விக்ரம். ஜேம்ஸ் ஆள் வச்சு உன்னை கொல்ல பார்த்தானா? அது உண்மையா? உனக்கு எதுவும் ஆகலல, நீ பத்திரமா தானே இருக்க என்று கேள்வி மேல் கேள்வியாக கேட்ட அவளின் முகத்தில் அத்தனை ஒரு பரிதவிப்பு இருந்தது. அதை புரிந்து கொண்ட விக்ரம் மெதுவாக சிரித்து கொண்டு, <laughs> எனக்கு ஒன்றும் இல்லை சௌந்தர்யா, நான் நல்லா தான் இருக்கேன். அவனே உங்ககிட்ட தேவையில்லாம கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்லியிருக்கான். அதையும் நம்பிட்டு நீ இவ்வளவு தூரம் கிளம்பி வந்திருக்க, ஐயோ ஐயோ என்று அவன் சிரித்து கொண்டே சொல்ல, உனக்கு எதுவும் ஆகாத வரைக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷம். அவன் என்கிட்ட வந்து நீ சாக கிடக்குறன்னு சொன்னான் தெரியுமா, அதனாலதான் உனக்கு என்ன ஆச்சோ ஏதாச்சோன்னு நான் பதறி போய் ஓடி வந்தேன் என்று அவள் கவலையோடு சொல்ல, இந்த ஜேம்ஸ் ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பான் போல என்று நினைத்த விக்ரம் அவளிடம், இங்க பாரு, எனக்கு ஒன்றும் இல்லை, அவன் வந்து தேவையில்லாம உன்கிட்ட சீன் கிரியேட் பண்ணியிருக்கான் சரியா, இதை விடு, அவன் உனக்கு ஏதாவது பிரச்சனை பண்ணினானா என்று விக்ரம் கேட்க, அதை கேட்ட சௌந்தர்யாவின் முகம் சுருங்கியது. ஹே பியூட்டி, என்ன நான் இந்த கொஸ்டின் கேட்டதுமே பிங்க் ரோஸ் மாதிரி இருந்த உன்னோட முகம் இப்படி வாடி போச்சே, அப்போ ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு அப்படிதானே என்று கேட்க தலையை கீழே குனிந்து உதட்டை இறுக்கி கடித்தவள் ஆமாம் என்பது போல் கவலையாக தலையாட்டினாள். அதான பார்த்தேன். சரி சொல்லு, அவன் உங்ககிட்ட என்ன பிரச்சனை பண்ணா? ஆமா, ஃபர்ஸ்ட் அவன் எப்படி உனக்கு பழக்கம், அத முதல்ல சொல்லு என்று கேட்டான் விக்ரம். அவனோட தாத்தாவும் என்னோட தாத்தாவும் ரொம்ப திக் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி தான் அவன் ஒரு நாள் ஃபாரின்ல இருந்து எங்க வீட்டுக்கு வந்திருந்தப்போ எதேச்சியா என்னை பார்த்துருக்கான். பார்த்ததுமே என்னை பிடிச்சி போச்சு போல. அப்ப இருந்து அவங்க வீட்டுல சொல்லி எங்க தாத்தா கிட்ட பேச வச்சு மேரேஜ் அவனை பண்ணிக்க சொல்லி ப்ரெஷர் பண்ணிக்கிட்டே இருக்கான். ஆரம்பத்துல கொஞ்சமா இருந்த ப்ரெஷர் இப்போ அவன் இந்தியா வந்ததுல இருந்து ரொம்ப அதிகமாயிடுச்சு.
முழு கதையையும் கேட்டு மகிழ pocket fm ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.
அதான பார்த்தேன். சரி சொல்லு, அவன் உங்ககிட்ட என்ன பிரச்சனை பண்ணா? ஆமா, ஃபர்ஸ்ட் அவன் எப்படி உனக்கு பழக்கம், அத முதல்ல சொல்லு என்று கேட்டான் விக்ரம். அவனோட தாத்தாவும் என்னோட தாத்தாவும் ரொம்ப திக் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி தான் அவன் ஒரு நாள் ஃபாரின்ல இருந்து எங்க வீட்டுக்கு வந்திருந்தப்போ எதேச்சியா என்னை பார்த்துருக்கான். பார்த்ததுமே என்னை பிடிச்சி போச்சு போல. அப்ப இருந்து அவங்க வீட்டுல சொல்லி எங்க தாத்தா கிட்ட பேச வச்சு மேரேஜ் அவனை பண்ணிக்க சொல்லி ப்ரெஷர் பண்ணிக்கிட்டே இருக்கான். ஆரம்பத்துல கொஞ்சமா இருந்த ப்ரெஷர் இப்போ அவன் இந்தியா வந்ததுல இருந்து ரொம்ப அதிகமாயிடுச்சு என்று அவள் கவலை நிறைந்த குரலில் சொன்னாள். எவ்வளவு போல்டான ஆளு நீ, இதெல்லாம் ஒரு விஷயமா? ஆ, நீ எதுக்காக சௌந்தர்யா இப்படியெல்லாம் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க?
என்று விக்ரம் அவளுக்கு ஆறுதல் சொல்ல, என்னோட கவலை அது இல்ல விக்ரம், என்னோட கவலையே வேற என்று சொன்ன அவளின் முகத்தை என்ன என்பது போல் கேள்வியாக பார்த்தான் விக்ரம். நான் உன் கூட க்ளோஸா இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டான் அந்த ஜேம்ஸ். அதனாலதான் உன்கிட்ட பிரச்சனை பண்ணா உன்னை கொலை பண்ற அளவுக்கு துணிஞ்சிருவான். இது எல்லாமே என்னால நடந்துருச்சு. ஒருவேளை அவன் அந்த மாதிரி ஆள் வச்சு உன்னை கொல்ல பிளான் பண்ணப்போ அவங்களால உனக்கு ஏதாவது ஆயிருந்தா என்னால அதை நினைச்சு கூட பார்க்க முடியல விக்ரம். அதுதான் எனக்கு ரொம்ப கவலையா இருக்குது என்று சொன்னாள் சௌந்தர்யா. அவளின் கவலையை நினைத்து விக்ரம் சிரித்தான். <laughs> உண்மையிலேயே அவன் சௌந்தர்யாவுக்காக என் கூட பிரச்சனை பண்ணாம இருந்தாலும் கண்டிப்பா லத்தீன் ஃபேமிலிக்காக அவன் என்கிட்ட பிரச்சனை செய்ய வேண்டிய நிலைமை ஏற்பட்டிருக்கும். ஆனா அது எதுவும் புரிஞ்சுக்காம சௌந்தர்யா தேவையில்லாம ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கா என்று நினைத்தவனுக்கு அவளை பார்த்து சிரிப்பு தான் வந்தது. அவள் அவனிடம், நந்தகுமார் இப்போ இவங்க அட்டாக் பண்ணதுனால ரொம்ப சீரியஸான ஸ்டேஜ்ல ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறதா கேள்விப்பட்டேன். அவர் உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லைல்ல. உன்னோட ஒய்ஃபோட கம்பெனி கூட இவங்க அட்டாக் பண்ணி இருக்கிறதாகவும் எனக்கு நியூஸ் வந்துச்சு. என் சைட்ல இருந்து உனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணட்டுமா விக்ரம் என்று அவள் கேட்க, இல்ல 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 எனக்கு அதெல்லாம் வேணாம் என்று மிகவும் கூலாக சொன்ன விக்ரம், ஏன் விக்ரம், உன்னோட அத்தை மாமா அவங்க உன்னை வீட்டை விட்டு துரத்துறதுலயே குறியா இருக்காங்க. உனக்கு பக்கபலமா இருந்த நந்தகுமாரும் இப்போ ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறாரு. இந்த மாதிரி ஒரு சமயத்துல கூட நீ என்னோட ஹெல்ப்பை வாங்கிக்கிறதுக்கு தயங்குறியா என்று கேட்டவள் மனதிற்குள், இப்போ விக்ரம் இருக்கிறது ரொம்ப கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன். எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லாம ஃப்ரெண்ட்ஸ் வட்டாரத்துல சப்போர்ட்டா இருந்தவங்களும் இப்ப கிரிட்டிக்கலான ஸ்டேஜில் இருக்காங்க. இந்த மாதிரி டைம்ல அவனுக்கு கண்டிப்பா யாராவது ஒருத்தங்க ஹெல்ப்புக்கு தேவை. அந்த ஒரு ஆளா நான் இருக்கணும்னு ஆசைப்படுறேன். ஆனா இவன் என்னோட ஹெல்ப்பை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறான். இவனுக்கு அப்படி என்னதான் பிரச்சனை என்று தனக்குத்தானே கேட்டுக்கொண்டவள் அவனிடம், இங்க பாரு விக்ரம், நீ அந்த ஜேம்ஸை தப்பா எடை கணக்கு போட்டுட்டேன்னு நினைக்கிறேன். உன் கூட மோதி ஜெயிக்கிற அளவுக்கெல்லாம் அவனுக்கு திறமை கிடையாது. அது எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். ஆனா உன்னை எதிர்க்கிற அளவுக்கு தேவையான ஆள் பலமும் பணபலமும் அவன்கிட்ட இருக்குது. நிச்சயமா அவங்க மூலமா அவன் உன்னை டார்கெட் பண்ணுவான். அதனால இந்த மாதிரி டைம்ல உனக்கு இந்த ஹெல்ப் தேவைதான். ஸோ என்னோட ஹெல்ப்பை நீ அக்செப்ட் பண்ணிக்கோ என்று அவள் சொல்ல, இங்க பாரு பியூட்டி, நீ என் மேல காட்டுற அக்கறைக்கு ரொம்ப ரொம்ப thanks. ஆனா எனக்கு அந்த ஹெல்ப் தேவையில்லைன்னு தான் தோணுது. எனக்கு வேண்டாம். என்னை என்னால் பார்த்துக்க முடியும். இந்த ஜேம்ஸ் எல்லாம் சாதாரண ஒரு ஆளு. அவனை நான் ஈஸியாக சமாளிச்சிடுவேன். இதையும் தாண்டி எனக்கு நிறைய பேர் இருக்காங்க. அவங்களையும் சமாளிக்கிற திறமை என்கிட்ட இருக்குது. ஸோ நீ என்னை பற்றி எந்த ஒரு கவலையும் பட வேண்டிய அவசியமே இல்லை என்று கூலாக சிரித்து கொண்டே அவன் சொன்னான். என்ன இவன், நாம எப்படி பேசினாலும் நாம என்ன சொல்ல வரோம் அப்படின்னு கிளியரா புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறான். நான் பிடிச்ச முயலுக்கு மூணு கால் அப்படின்ற மாதிரி ஒரே பிடிவாதமா இருக்கான் என்று யோசித்தவள் ஏதோ யோசனை வந்தவளாக மிகவும் கோபமான முகத்துடன் அவனை பார்த்து, ஹே விக்ரம், எதுக்காக என்னோட ஹெல்ப் வேணாம்னு சொல்ற? ஏன் அந்த லிசா உனக்கு அங்கிருந்து ஹெல்ப் பண்ணுவான்னு நினைச்சிட்டு என்னோட ஹெல்ப்பை வேணாம்னு சொல்லிட்டு இருக்கியா? அவளால அங்கிருந்தெல்லாம் அவ்வளவு சீக்கிரத்துல உனக்கு ஹெல்ப் பண்ண முடியாது. அப்பதான் நீ என்ன சொன்னாலும் இம்மீடியட்டா என்னால அதை உனக்கு சால்வ் பண்ணி தர முடியும். நல்லா யோசிச்சு நீயே முடிவெடு. தேவையில்லாம அந்த லிசாவை நம்பிட்டு நீ எதுவும் பெரிய சிக்கல்ல போய் மாட்டிக்கிறாத என்று அவனை வான் செய்வது போல் சொன்னாள். அவளது வார்த்தைகள் விக்ரமிற்கு கோபத்தை வர வைப்பது போல இருந்தாலும் அதையும் தாண்டி அவனுக்கு சிரிப்பு தான் வந்தது. <laughs> இங்க பாரு விக்ரம், இப்படியே நீ சிரிச்சு சிரிச்சு என்னை இரிட்டேட் பண்ணிக்கிட்டு இருக்காத. இப்போ இந்த சுச்சுவேஷன்ல என்னால மட்டும்தான் உன்னை காப்பாற்ற முடியும். அதை நீ தெளிவா புரிஞ்சுக்கோ. நான் இமீடியட்டா நீ தங்கறதுக்கு ஒரு இடம் ஏற்பாடு பண்றேன். அந்த இடத்துல போய் நீ கொஞ்ச நாள் தலைமறைவாரு, அதுதான் உனக்கு சேஃப். நான் சொல்றத நீ கேட்டனா நீ உயிர் பொழைப்ப. பர்மாவையும் ஷர்மாவையும் நான் எப்பவுமே உன் கூட சேஃப்டிக்காக இருக்கிற மாதிரி செய்றேன். இவங்க ரெண்டு பேரையும் மீறி உன்னை யாராலையும் எதுவுமே பண்ண முடியாது. ஸோ ப்ளீஸ் நான் சொல்ற இந்த விஷயத்த கொஞ்சம் அக்செப்ட் பண்ணிக்கோயேன் என்று அவள் சொல்ல விக்ரம் ஒன்றும் புரியாமல் முழித்தான். எதுக்காக சௌந்தர்யா என் மேல உனக்கு இந்த அளவுக்கு அக்கறை? என்னை பார்த்துக்க என்னால முடியும். உன்னோட அக்கறை தேவையில்லைன்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆனா நான் இவ்வளவு சொல்லியும் நீ அதை கேட்காம இவ்வளவு பிடிவாதமா என்னை பாதுகாப்பா வச்சுக்கிறதுல இந்த அளவுக்கு அக்கறையா இருக்க, எதனால? எனக்கு ஒண்ணுமே புரியலையே என்று அவன் கேட்க, அவன் கேட்ட கேள்விக்கு என்ன காரணம் என்பதை சொல்ல வார்த்தைகள் அவள் தொண்டை குழி வரை வந்தது. ஆனால் அதற்கு மேல் அவளால் ஒரு வார்த்தை கூட பேச முடியவில்லை. ஏதோ ஒன்று அவளை தடுத்தது. அந்த சமயம் கருப்பு நிற பென்ட்லி கார் ஒன்று வேகமாக அவர்கள் முன் வந்து நின்றது. காரில் இருந்து வேகமாக நான்கு ஐந்து செக்யூரிட்டிகள் வேக வேகமாக இறங்க, அதில் ஒருவன் ஓடி சென்று காரின் பின்னால் கதவை திறந்துவிட அதில் இருந்து கருப்பு நிற கூலர்ஸ் அணிந்து வெள்ளைக்காரன் போல் ஒருவன் இறங்கி வந்தான். அவனை பார்த்த சௌந்தர்யா மிகவும் ஷாக்காக, ஜேம்ஸ் நீ எங்க வந்த என்று கேட்டாள். அவளது அந்த கேள்வியை பார்த்து சிரித்தவன், <laughs> என்ன பியூட்டி, நீ இங்கதான் இருக்கியா என்று அவளை மேலும் கீழும் பார்த்துவிட்டு அவள் அருகே நின்று கொண்டிருந்த விக்ரமை நக்கலாக பார்த்தான். ஓஹோ, நான் இவனுக்கு ப்ராப்ளம்னு சொன்னனே, அதனாலதான் அவனுக்கு ஹெல்ப் பண்ணலாம்னு வந்திருக்கியா என்று சிரித்து கொண்டே கேட்டான். இங்க பாரு ஜேம்ஸ், நீ தேவையில்லாம பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க. நீ அனாவசியமா விக்ரம் பின்னாடி வராத, அது உனக்கு தான் ஆபத்து. விக்ரம கொல்லணும்னு நினைச்சிட்டு நீ பண்ற விஷயம் கடைசியில உன் உயிருக்கு ஆபத்தா வந்து முடிஞ்சிடும். நான் உனக்கு ஒரு தடவை தான் சொல்லுவேன், அதை புரிஞ்சுக்கிட்டு மரியாதையா இங்கிருந்து கிளம்பிடு என்று விரல் நீட்டி அவனை மிரட்டினாள் சௌந்தர்யா. பியூட்டி, நீ இந்த மாதிரியெல்லாம் கோவப்பட்டு உன்னோட ப்ரெஷரை ஏத்திக்காத.
இவனெல்லாம் நம்ம லைஃபுக்குள்ள இன்டர்வியூவரா ஆகணும்னு அவசியமே கிடையாது. இவன் மட்டும் இல்லாம இருந்திருந்தா கண்டிப்பா இந்நேரம் நான் ஆசைப்பட்ட மாதிரி நீ என் கூட கல்யாணத்துக்கு ஓகே சொல்லியிருப்ப. இந்நேரம் நம்ம கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஹனிமூன் என்ஜாய் பண்ணிட்டு இருந்திருக்கலாம். ஆனா இந்த லோக்கலான ஒரு ஆள் உன் லைஃபுக்குள்ள வந்ததுனால தான் நீ என்ன வேணாம்னு சொல்லிட்டு இருக்க. அதனால நான் இவனை சும்மா விடுறதா இல்ல. அதை கேட்ட விக்ரம் விழுந்து விழுந்து சிரிக்க ஆரம்பித்தான். என்னாச்சு இவனுக்கு, எதுக்காக இப்ப இப்படி சிரிச்சுக்கிட்டு இருக்கான் என்று ஒன்றும் புரியாமல் சௌந்தர்யா முழிக்க ஜேம்ஸிற்கோ அவனது சிரிப்பு எரிச்சலாக இருந்தது. டேய், எதுக்காகடா இப்போ சிரிச்சுக்கிட்டு இருக்க? பயம் வரும்போது சிரின்னு சொல்லுவாங்களே, அதனால இந்த மாதிரி சிரிக்கிறியா? இங்க பாரு, நான் சொன்ன மாதிரி தான் மரியாதையா நீ சௌந்தர்யாவை விட்டு போயிடு. இல்ல நேத்து நான் உன்கிட்ட சொன்னனே அதை நான் கண்டிப்பா பண்ணி காட்டுவேன் என்று சொல்ல சுரபியை தன் கைவசப்படுத்துவதை பற்றி சொன்னதை இப்பொழுது விக்ரமிடம் நினைவுபடுத்தினான். அவன் சொன்ன வார்த்தையை புரிந்து கொண்ட விக்ரம் படாரென அவன் சட்டை காலரை பிடித்து, டேய், பல்லு இருக்கிறவன் பகோடா சாப்பிட்றான், உனக்கு திறமை இருந்துச்சுன்னா உன்னோட ஆளை நீ மடக்கி காட்டு, அதை விட்டுட்டு தேவையில்லாம எதுக்குடா வந்து நீயே என்கிட்ட ஆஜராகிட்டு இருக்க என்று அவன் கேட்க, ஏண்டா நான் எல்லா சைட்ல இருந்தும் உன்னை அட்டாக் பண்ணியும் அந்த நந்தகுமாரா ஹாஸ்பிட்டல்ல வச்சும் உனக்கு இன்னும் திமிரு அடங்கலையா? எவ்வளவு தைரியம் இருந்துச்சுன்னா நீ என்கிட்ட இந்த மாதிரி பேசுவ? ஓ, என் ஆளுங்க கையில இருந்து நீ தப்பிச்சிட்ட, அதனால இனி அவங்களால உன்னை ஒன்னும் பண்ண முடியாதுன்னு நினைச்சிட்டு இந்த மாதிரி நீ பேசுறியா? அதான பார்த்தேன். சரி சொல்லு, அவன் உன்கிட்ட என்ன பிரச்சனை பண்ணா? ஆமா, ஃபர்ஸ்ட் அவன் எப்படி உனக்கு பழக்கம், அத முதல்ல சொல்லு என்று கேட்டான் விக்ரம். அவனோட தாத்தாவும் என்னோட தாத்தாவும் ரொம்ப திக் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி தான் அவன் ஒரு நாள் ஃபாரின்ல இருந்து எங்க வீட்டுக்கு வந்திருந்தப்போ எதேச்சியா என்னை பார்த்துருக்கான். பார்த்ததுமே என்னை பிடிச்சி போச்சு போல. அப்ப இருந்து அவங்க வீட்டுல சொல்லி எங்க தாத்தா கிட்ட பேச வச்சு மேரேஜ் அவனை பண்ணிக்க சொல்லி ப்ரெஷர் பண்ணிக்கிட்டே இருக்கான். ஆரம்பத்துல கொஞ்சமா இருந்த ப்ரெஷர் இப்போ அவன் இந்தியா வந்ததுல இருந்து ரொம்ப அதிகமாயிடுச்சு என்று அவள் கவலை நிறைந்த குரலில் சொன்னாள். எவ்வளவு போல்டான ஆளு நீ, இதெல்லாம் ஒரு விஷயமா? ஆ, நீ எதுக்காக சௌந்தர்யா இப்படியெல்லாம் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க என்று விக்ரம் அவளுக்கு ஆறுதல் சொல்ல, என்னோட கவலை அது இல்ல விக்ரம், என்னோட கவலையே வேற என்று சொன்ன அவளின் முகத்தை என்ன என்பது போல் கேள்வியாக பார்த்தான் விக்ரம். நான் உன் கூட க்ளோஸா இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டான் அந்த ஜேம்ஸ். அதனாலதான் உன்கிட்ட பிரச்சனை பண்ணா உன்னை கொலை பண்ற அளவுக்கு துணிஞ்சிருவான். இது எல்லாமே என்னால நடந்துருச்சு. ஒருவேளை அவன் அந்த மாதிரி ஆள் வச்சு உன்னை கொல்ல பிளான் பண்ணப்போ அவங்களால உனக்கு ஏதாவது ஆயிருந்தா என்னால அதை நினைச்சு கூட பார்க்க முடியல விக்ரம். அதுதான் எனக்கு ரொம்ப கவலையா இருக்குது என்று சொன்னாள் சௌந்தர்யா. அவளின் கவலையை நினைத்து விக்ரம் சிரித்தான். <laughs> உண்மையிலேயே அவன் சௌந்தர்யாவுக்காக என் கூட பிரச்சனை பண்ணாம இருந்தாலும் கண்டிப்பா லத்தின் ஃபேமிலிக்காக அவன் என்கிட்ட பிரச்சனை செய்ய வேண்டிய நிலைமை ஏற்பட்டிருக்கும். ஆனா அது எதுவும் புரிஞ்சுக்காம சௌந்தர்யா தேவையில்லாம ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கா என்று நினைத்தவனுக்கு அவளை பார்த்து சிரிப்பு தான் வந்தது. அவள் அவனிடம், நந்தகுமார் இப்போ இவங்க அட்டாக் பண்ணதுனால ரொம்ப சீரியஸான ஸ்டேஜ்ல ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறதா கேள்விப்பட்டேன். அவர் உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லைல்ல? உன்னோட ஒய்ஃபோட கம்பெனி கூட இவங்க அட்டாக் பண்ணியிருக்கிறதாகவும் எனக்கு நியூஸ் வந்துச்சு. என் சைட்ல இருந்து உனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணட்டுமா விக்ரம் என்று அவள் கேட்க, இல்ல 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 எனக்கு அதெல்லாம் வேணாம் என்று மிகவும் கூலாக சொன்ன விக்ரம், ஏன் விக்ரம், உன்னோட அத்தை மாமா அவங்க உன்னை வீட்டை விட்டு துரத்துறதுலயே குறியா இருக்காங்க. உனக்கு பக்கபலமா இருந்த நந்தகுமாரும் இப்போ ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறாரு. இந்த மாதிரி ஒரு சமயத்துல கூட நீ என்னோட ஹெல்ப்பை வாங்கிக்கிறதுக்கு தயங்குறியா என்று கேட்டவள் மனதிற்குள், இப்போ விக்ரம் இருக்கிறது ரொம்ப கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன். எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லாம ஃப்ரெண்ட்ஸ் வட்டாரத்துல சப்போர்ட்டா இருந்தவங்களும் இப்ப கிரிட்டிக்கலான ஸ்டேஜில் இருக்காங்க. இந்த மாதிரி டைம்ல அவனுக்கு கண்டிப்பா யாராவது ஒருத்தங்க ஹெல்ப்புக்கு தேவை. அந்த ஒரு ஆளா நான் இருக்கணும்னு ஆசைப்படுறேன். ஆனா இவன் என்னோட ஹெல்ப்பை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறான். இவனுக்கு அப்படி என்னதான் பிரச்சனை என்று தனக்குத்தானே கேட்டுக்கொண்டவள் அவனிடம், இங்க பாரு விக்ரம், நீ அந்த ஜேம்ஸை தப்பா எடை கணக்கு போட்டுட்டேன்னு நினைக்கிறேன். உன் கூட மோதி ஜெயிக்கிற அளவுக்கெல்லாம் அவனுக்கு திறமை கிடையாது. அது எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். ஆனா உன்னை எதிர்க்கிற அளவுக்கு தேவையான ஆள் பலமும் பணபலமும் அவன்கிட்ட இருக்குது. நிச்சயமா அவங்க மூலமா அவன் உன்னை டார்கெட் பண்ணுவான். அதனால இந்த மாதிரி டைம்ல உனக்கு இந்த ஹெல்ப் தேவைதான். ஸோ என்னோட ஹெல்ப்பை நீ அக்செப்ட் பண்ணிக்கோ என்று அவள் சொல்ல, இங்க பாரு பியூட்டி, நீ என் மேல காட்டுற அக்கறைக்கு ரொம்ப ரொம்ப thanks. ஆனா எனக்கு அந்த ஹெல்ப் தேவையில்லைன்னு தான் தோணுது. எனக்கு வேண்டாம். என்னை என்னால் பார்த்துக்க முடியும். இந்த ஜேம்ஸ் எல்லாம் சாதாரண ஒரு ஆளு. அவனை நான் ஈஸியாக சமாளிச்சிடுவேன். இதையும் தாண்டி எனக்கு நிறைய பேர் இருக்காங்க. அவங்களையும் சமாளிக்கிற திறமை என்கிட்ட இருக்குது. ஸோ நீ என்னை பற்றி எந்த ஒரு கவலையும் பட வேண்டிய அவசியமே இல்லை என்று கூலாக சிரித்து கொண்டே அவன் சொன்னான். என்ன இவன், நாம எப்படி பேசினாலும் நாம என்ன சொல்ல வரோம் அப்படின்னு கிளியரா புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறான். நான் பிடிச்ச முயலுக்கு மூணு கால் அப்படின்ற மாதிரி ஒரே பிடிவாதமா இருக்கான் என்று யோசித்தவள் ஏதோ யோசனை வந்தவளாக மிகவும் கோபமான முகத்துடன் அவனை பார்த்து, ஹே விக்ரம், எதுக்காக என்னோட ஹெல்ப் வேணாம்னு சொல்ற? ஏன் அந்த லிசா உனக்கு அங்கிருந்து ஹெல்ப் பண்ணுவான்னு நினைச்சிட்டு என்னோட ஹெல்ப்பை வேணாம்னு சொல்லிட்டு இருக்கியா? அவளால அங்கிருந்தெல்லாம் அவ்வளவு சீக்கிரத்துல உனக்கு ஹெல்ப் பண்ண முடியாது. அப்பதான் நீ என்ன சொன்னாலும் இம்மீடியட்டா என்னால அதை உனக்கு சால்வ் பண்ணி தர முடியும். நல்லா யோசிச்சு நீயே முடிவெடு. தேவையில்லாம அந்த லிசாவை நம்பிட்டு நீ எதுவும் பெரிய சிக்கல்ல போய் மாட்டிக்கிறாத என்று அவனை வான் செய்வது போல் சொன்னாள். அவளது வார்த்தைகள் விக்ரமிற்கு கோபத்தை வர வைப்பது போல இருந்தாலும் அதையும் தாண்டி அவனுக்கு சிரிப்பு தான் வந்தது.
<laughs> இங்க பாரு விக்ரம், இப்படியே நீ சிரிச்சு சிரிச்சு என்னை இரிட்டேட் பண்ணிக்கிட்டு இருக்காத. இப்போ இந்த சுச்சுவேஷன்ல என்னால மட்டும்தான் உன்னை காப்பாற்ற முடியும். அதை நீ தெளிவா புரிஞ்சுக்கோ. நான் இமீடியட்டா நீ தங்கறதுக்கு ஒரு இடம் ஏற்பாடு பண்றேன். அந்த இடத்துல போய் நீ கொஞ்ச நாள் தலைமறைவாரு, அதுதான் உனக்கு சேஃப். நான் சொல்றத நீ கேட்டனா நீ உயிர் பொழைப்ப. பர்மாவையும் ஷர்மாவையும் நான் எப்பவுமே உன் கூட சேஃப்டிக்காக இருக்கிற மாதிரி செய்யறேன். இவங்க ரெண்டு பேரையும் மீறி உன்னை யாராலையும் எதுவுமே பண்ண முடியாது. ஸோ ப்ளீஸ் நான் சொல்ற இந்த விஷயத்த கொஞ்சம் அக்செப்ட் பண்ணிக்கோயேன் என்று அவள் சொல்ல விக்ரம் ஒன்றும் புரியாமல் முழித்தான். எதுக்காக சௌந்தர்யா என் மேல உனக்கு இந்த அளவுக்கு அக்கறை? என்னை பார்த்துக்க என்னால முடியும். உன்னோட அக்கறை தேவையில்லைன்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆனா நான் இவ்வளவு சொல்லியும் நீ அதை கேட்காம இவ்வளவு பிடிவாதமா என்னை பாதுகாப்பா வச்சுக்கிறதுல இந்த அளவுக்கு அக்கறையா இருக்க, எதனால? எனக்கு ஒண்ணுமே புரியலையே என்று அவன் கேட்க, அவன் கேட்ட கேள்விக்கு என்ன காரணம் என்பதை சொல்ல வார்த்தைகள் அவள் தொண்டை குழி வரை வந்தது. ஆனால் அதற்கு மேல் அவளால் ஒரு வார்த்தை கூட பேச முடியவில்லை. ஏதோ ஒன்று அவளை தடுத்தது. அந்த சமயம் கருப்பு நிற பென்ட்லி கார் ஒன்று வேகமாக அவர்கள் முன் வந்து நின்றது. காரில் இருந்து வேகமாக நான்கு ஐந்து செக்யூரிட்டிகள் வேக வேகமாக இறங்க, அதில் ஒருவன் ஓடி சென்று காரின் பின்னால் கதவை திறந்துவிட அதில் இருந்து கருப்பு நிற கூலர்ஸ் அணிந்து வெள்ளைக்காரன் போல் ஒருவன் இறங்கி வந்தான். அவனை பார்த்த சௌந்தர்யா மிகவும் ஷாக்காக, ஜேம்ஸ் நீ எங்க வந்த என்று கேட்டாள். அவளது அந்த கேள்வியை பார்த்து சிரித்தவன், <laughs> என்ன பியூட்டி, நீ இங்கதான் இருக்கியா என்று அவளை மேலும் கீழும் பார்த்துவிட்டு அவள் அருகே நின்று கொண்டிருந்த விக்ரமை நக்கலாக பார்த்தான். ஓஹோ, நான் இவனுக்கு ப்ராப்ளம்னு சொன்னனே, அதனாலதான் அவனுக்கு ஹெல்ப் பண்ணலாம்னு வந்திருக்கியா என்று சிரித்து கொண்டே கேட்டான். இங்க பாரு ஜேம்ஸ், நீ தேவையில்லாம பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க. நீ அனாவசியமா விக்ரம் பின்னாடி வராத, அது உனக்கு தான் ஆபத்து. விக்ரம கொல்லணும்னு நினைச்சிட்டு நீ பண்ற விஷயம் கடைசியில உன் உயிருக்கு ஆபத்தா வந்து முடிஞ்சிடும். நான் உனக்கு ஒரு தடவை தான் சொல்லுவேன், அதை புரிஞ்சுக்கிட்டு மரியாதையா இங்கிருந்து கிளம்பிடு என்று விரல் நீட்டி அவனை மிரட்டினாள் சௌந்தர்யா. பியூட்டி, நீ இந்த மாதிரியெல்லாம் கோவப்பட்டு உன்னோட ப்ரெஷரை ஏத்திக்காத. இவனெல்லாம் நம்ம லைஃபுக்குள்ள இன்டர்வியூவரா ஆகணும்னு அவசியமே கிடையாது. இவன் மட்டும் இல்லாம இருந்திருந்தா கண்டிப்பா இந்நேரம் நான் ஆசைப்பட்ட மாதிரி நீ என் கூட கல்யாணத்துக்கு ஓகே சொல்லியிருப்ப. இந்நேரம் நம்ம கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஹனிமூன் என்ஜாய் பண்ணிட்டு இருந்திருக்கலாம். ஆனா இந்த லோக்கலான ஒரு ஆள் உன் லைஃபுக்குள்ள வந்ததுனாலதான் நீ என்ன வேணாம்னு சொல்லிட்டு இருக்க. அதனால நான் இவனை சும்மா விடுறதா இல்ல. அதை கேட்ட விக்ரம் விழுந்து விழுந்து சிரிக்க ஆரம்பித்தான். என்னாச்சு இவனுக்கு, எதுக்காக இப்ப இப்படி சிரிச்சுக்கிட்டு இருக்கான் என்று ஒன்றும் புரியாமல் சௌந்தர்யா முழிக்க ஜேம்ஸிற்கோ அவனது சிரிப்பு எரிச்சலாக இருந்தது. டேய், எதுக்காகடா இப்போ சிரிச்சுக்கிட்டு இருக்க? பயம் வரும்போது சிரின்னு சொல்லுவாங்களே, அதனால இந்த மாதிரி சிரிக்கிறியா இங்க பாரு, நான் சொன்ன மாதிரி தான் மரியாதையா நீ சௌந்தர்யாவை விட்டு போயிடு. இல்ல நேத்து நான் உன்கிட்ட சொன்னனே அதை நான் கண்டிப்பா பண்ணி காட்டுவேன் என்று சொல்ல சுரபியை தன் கைவசப்படுத்துவதை பற்றி சொன்னதை இப்பொழுது விக்ரமிடம் நினைவுபடுத்தினான். அவன் சொன்ன வார்த்தையை புரிந்து கொண்ட விக்ரம் படாரென அவன் சட்டை காலரை பிடித்து, டேய், பல்லு இருக்கிறவன் பகோடா சாப்பிட்றான், உனக்கு திறமை இருந்துச்சுன்னா உன்னோட ஆளை நீ மடக்கி காட்டு, அதை விட்டுட்டு தேவையில்லாம எதுக்குடா வந்து நீயே என்கிட்ட ஆஜராகிட்டு இருக்க என்று அவன் கேட்க, ஏண்டா நான் எல்லா சைட்ல இருந்தும் உன்னை அட்டாக் பண்ணியும் அந்த நந்தகுமாரா ஹாஸ்பிட்டல்ல வச்சும் உனக்கு இன்னும் திமிரு அடங்கலையா? எவ்வளவு தைரியம் இருந்துச்சுன்னா நீ என்கிட்ட இந்த மாதிரி பேசுவ? ஓ, என் ஆளுங்க கையில இருந்து நீ தப்பிச்சிட்ட, அதனால இனி அவங்களால உன்னை ஒன்னும் பண்ண முடியாதுன்னு நினைச்சிட்டு இந்த மாதிரி நீ பேசுறியா?
முழு கதையையும் கேட்டு மகிழ pocket fm ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.